உங்களோட ஆதாரும் பேனும் லிங்க் ஆயிருக்கான்னு இமீடியட்டா செக் பண்ணுங்க. அப்படி லிங்க் ஆகல அப்படின்னா டிசம்பர் 31, 2025க்கு அப்புறத்துல இருந்து உங்களுடைய எந்த விதமான, அதாவது bank, stock marketing, income tax, GST எதெல்லாம் பேன் கார்டும் ஆதார் கார்டும் யூஸ் பண்ணிருக்கீங்களோ அதனுடைய எல்லா சர்வீஸுமே ஸ்டாப் ஆயிடும். நீங்க அதை செக் பண்றதுக்கான ஈஸியான இந்த கவர்மெண்டோடைய லிங்கை கிளிக் பண்ணுங்க. services.india.gov.in அப்படிங்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா ஆதாரும் பேனும் லிங்க் ஆயிருக்கான்னு செக் பண்றதுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்க ஆதார் கார்டும் pan card மட்டும் அப்டேட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்கேஸ் இந்த மாதிரி லிங்க் ஆயிருந்தது அப்படின்னு வந்தது அப்படின்னா சக்சஸ்ஃபுல் தான், நீங்க எதுவும் பண்ண தேவையில்லை. இன்கேஸ் அப்படி உங்களால லிங்க் பண்ண முடியல அப்படின்னா கீழே உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும், ஜஸ்ட் கிளிக் பண்ணி லிங்க் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான கவர்மெண்டோடைய சர்வீஸுக்குமே கவர்மெண்ட் சைட்ல இருந்தே ப்ராப்பரான வெப்சைட்டும் லிங்க்கும் அவைலபிள் இருக்கும். சோ அதை மட்டும் செக் பண்ணுங்க. எந்த ஒரு தேர்ட் பார்ட்டியோட லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட பர்சனல் டீடைலை ஷேர் பண்ணாதீங்க. சோ இந்த மாதிரி மோர் ரிலேட்டட் கண்டென்ட் video வேணும்னா ப்ளீஸ் என்ன சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. Hope this information will be helpful. For more video please stay connect with me. Happy life.